இது வரைக்கும் கடலுக்கு கீழே நீ குப்பையை பார்த்திருப்ப, பிளாஸ்டிக்களை பார்த்திருப்ப, உடஞ்சி போன கப்பல் துண்டுகளை பார்த்திருப்ப, உலகப்போர்ல வெடிச்ச குண்டுகளை கூட பார்த்திருப்ப. ஆனா ஒசரமா வளர்ந்த லைட் ஹவுஸை பார்த்திருக்கியா? காம்பவுண்ட் சுவர்கள் போட்ட கட்டிடங்களை பார்த்திருக்கியா? ஒரே நேரத்துல பல கப்பல்கள் வந்து நிறுத்துற துறைமுகங்களை பார்த்து. அத்திப்பட்டி இந்திய வரைபடத்திலிருந்து ஒரு ஊர் கர்நாடகாவிலிருந்து உற்பத்தி ஆகி வருது. தமிழ்நாட்டில் திருச்சி தஞ்சாவூர் வழியா வந்து கடல்ல கலக்குது பாத்தீங்களா? அந்த இடத்துல இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இது மாதிரி ஒரு ஹீரோயின் என்ட்ரியை நான் பார்த்ததே இல்லை. வெல் பிளானட் டிசைனட் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு நகரம். சாத்துவாணிகன் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கள மன்னா நின் நகர் புகுந்திங்கு கென்கா சிலம்பு பகதல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே. அத்திப்பட்டி இந்திய வரைபடத்திலிருந்து ஒரு ஊர் காணாம போயிருச்சு அப்படின்ட்டு சிட்டிசன் படத்துல சொல்ற மாதிரி இந்திய வரலாற்றிலிருந்தே ஒரு ஊர் காணாம போயிருக்கு. அந்த ஊரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உலகத்திலே பழமையான ஊர் அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கெங்கேயோ இருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வந்த ஒரு ஆய்வின்படி உலகத்திலே பழமையான ஊர் அப்படின்ட்டு ஒரு ஊரை சொல்றாங்க. அது எந்த ஊர், அது எங்க இருக்குது அப்படின்ட்டு தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? இந்த நொடி தொட்டு நாம் Chola தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம். போகலாமா? பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் கூட சில ஆய்வு நிறுவனங்கள், ஆர்கனைசேஷன்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அந்த ஆய்வு எங்கே நடக்குது அப்படின்னா, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற கடற்கரை ஊரான பூம்புகார் அப்படிங்கிற ஊரில் இந்த ஆய்வை நடத்துகிறாங்கங்க. இந்த ஆய்வு, இந்த பூம்புகார் அப்படிங்கிற ஊருக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அதுக்கு பேரு தான் காவேரி பூம்பட்டினம். இந்த காவேரி பூம்பட்டினம்ங்கிற ஊர் எப்படி இருந்துச்சு, ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே இந்த ஆய்வு அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டி தலைமையில் அவங்க ஆய்வு பண்ண அறிக்கையை 2023 அவங்க வெளியிட்டாங்க. அந்த ஊர் காவேரி பூம்பட்டினம் இருக்கு இல்லையா, அதில் கடலுக்கு அடியில் அவங்க ஆய்வு பண்ணும்போது அதில் ஒரு பெரிய நகரமே இருந்திருக்கு. அந்த நகரம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த ஊர் எப்படி இருந்துச்சு தெரியுமா? இது வரைக்கும் கடலுக்கு அடியில் நீ குப்பையை பார்த்துருப்ப, பிளாஸ்டிக்கை பார்த்துருப்ப, உடஞ்சி போன கப்பல் துண்டுகளை பார்த்துருப்ப, உலகப்போரில் வெடித்த குண்டை பார்த்துருப்ப. ஆனால் ஒசரமாக வளர்ந்த லைட் ஹவுஸை பார்த்துருக்கியா? ஒரே நேரத்தில் பல கப்பல்களை நிறுத்துற அளவுக்கு துறைமுகத்தை பார்த்துருக்கியா? காம்பவுண்ட் சுவர்கள் போட்ட கட்டிடத்தை பார்த்துருக்கியா அப்படின்ட்டு வியக்க வைக்குதுங்க அந்த அறிக்கை. கடலுக்கு அடியில் அவங்க அந்த DEM சில எக்கோ சவுண்டிங் மெத்தட்ஸ்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு சேட்டலைட்டினுடைய அந்த புகைப்படங்கள்லாம் வச்சு அவங்க ஆய்வு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, கடலுக்கு அடியில் ஒரு பெரிய ஊரே உறங்கி கொண்டு இருக்குது. கடலுக்கு அடியில் ஒரு பெரிய ஊரே உறங்கிட்டு இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த ஊரினுடைய அந்த வடிவம்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துறைமுகம் இருக்குது. பெரிய துறைமுகம் இருக்குது. அதாவது போர்ட், ஷிப் போர்ட் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, துறைமுகம் இருக்குது. அதில் ஒரே நேரத்தில் ஒரு 100 கப்பலை கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு பெரிய துறைமுகங்கள்லாம் இருக்குது. கப்பலை வந்துட்டு திருப்பி கப்பலை திருப்பிட்டு திருப்பி போகிற மாதிரியும் வசதிகள் அங்கே இருக்குது. காவேரியை வெட்டி அந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரையெல்லாம் வெட்டி ஊருக்குள்ளே கப்பல் வர்றதுக்கு, சிறிய ரக கப்பல்கள்லாம் ஊரில் தெரு வழியாக வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு அவ்வளோ இது ஏற்பாடு, அவ்வளோ டெக்னிக்ஸ் அவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. காம்பவுண்ட் சுவர்கள் போட்ட கட்டிடங்கள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்கங்க. ஆமாங்க, காம்பவுண்ட் சுவர்கள் போட்ட கட்டிடங்கள் அந்த காலத்திலே இருந்திருக்கு இப்படின்ட்டு இவங்க ஆய்வு அறிக்கையை 2023 வெளியிடுறாங்க. 2023 ஜனவரி மாதம் வெளியிடுறாங்க. இப்போ 2025 ஜனவரி மாதம், 2 வருடங்கள் ஆச்சு அப்படித்தானே? இந்த 2 வருடங்கள் ஆகியும் இதை பற்றி பெருசாக யாரும் பேசுறதில்லை. நிறையா மக்களுக்கு இது போய் சேரலை. இந்த ஆய்வு வந்து இன்னமும் வெற்றி அடைந்தால் இந்த உலகத்திலே பழமையானவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்காங்கன்ட்டு நம்ம உறுதியாக சொல்லலாம். இந்த ஆய்வின்படி அவங்க ஃபோட்டோகிராஃபி அங்கே இதை வச்சும் சவுண்ட் எக்கோ சிஸ்டம் இதை வச்சும் தான் அவங்க சொன்னாங்க. இது வந்து நிஜமாவே கடலுக்கு அடியில் போய் தோண்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னா நிஜமாவே நம்ம எங்கேயோ போயிடுவோம் வரலாற்றில். ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இதுவரைக்கும் உலகத்தில் பழமையான நகரங்கள் அப்படின்ட்டு சொல்லப்படுறது எல்லாமே 8000 5000 வரை ஆண்டுகள் தான் பழமையாக இருந்திருக்கு. ஆனால் இவங்க சொல்கிற இந்த ஆய்வு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, 15,000 5000 எங்கே இருக்குது, 15,000 ஆண்டுகள் எங்கே இருக்குது? அவ்வளோ பழமையான ஊர் இங்கே தமிழ்நாட்டில் இந்த நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடல் ஓரத்தில் உறங்கி கொண்டு இருக்குன்ட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவுமே ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த காவேரி பூம்பட்டினம் இந்த ஊரினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாமா? காவேரி கர்நாடகாவிலிருந்து உற்பத்தி ஆகி வருது. தமிழ்நாட்டில் திருச்சி தஞ்சாவூர் வழியாக வந்து கடலில் கலக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த டெல்டா பகுதி அப்படின்ட்டு சொல்லுவாங்க தெரியுமா, டெல்டா மாவட்டங்கள். இந்த டெல்டா அப்படின்னா என்னதுன்னா, இந்த காவேரி ஒரு ஆறு வந்து அப்படியே அங்கேருந்து வரும்போது கூடவே அந்த மணலெல்லாம் சேர்த்துட்டு வரும் பார்த்தீங்களா, கூட அடிச்சிட்டு வர அந்த திட்டுக்கள் எல்லாமே ஒரு இடத்துல சேர்ந்துரும். கடலில் அந்த ஆறு கலக்கிற இடத்துல அந்த ஆறினுடைய வேகம் குறைய குறைய அந்த இடத்துல இருந்து வந்த அந்த ஆறு கூட வந்த அந்த பொருட்கள் எல்லாமே மணல் எல்லாமே ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு மேடு உருவாகும். அந்த பகுதிக்கு பேர் தான் டெல்டா. அந்த நிலப்பகுதிக்கு பேர் தான் டெல்டா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த டெல்டா பகுதிகளில் அமைஞ்ச ஒரு ஊர் தான் இந்த பூம்புகார் என்கிற காவேரி பூம்பட்டினம். இந்த ஆய்வுகளில் இவங்க சொல்கிறாங்க, ஏதோ அந்த காலத்தில் போர்ட் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அதுவும் 15,000 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. கீழடி கூட 5000 2000 ஆண்டுகள் முதல் 5000 ஆண்டுகள் தான் சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படி 15,000 ஆண்டுகள் இந்த காவேரி பூம்பட்டினம் சொல்கிறாங்க? அதனால் இதை நம்ப மாட்டோம்னு சில பேர் சொல்லலாம், ரைட்? ஆனாலும் தமிழ் இலக்கியங்களில் இந்த ஊரை பற்றி சொல்லியிருக்காங்களா அப்படின்ட்டு பார்க்கும்போது சொல்லியிருக்காங்கங்க. இந்த காவேரி பூம்பட்டினம் ஊருடைய வரலாறு, அதனுடைய கதைங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். காவேரி பூம்பட்டினம் இது ஒரு காலத்தில் Chola தேசத்து துறைமுகமாக இருந்த ஊர். இந்த ஊர் எப்படி இருந்துச்சுன்ட்டு சிலப்பதிகாரம் சொல்கிறத பார்ப்போமா? இது வரைக்கும் நான் படித்ததில், நான் பார்த்ததில் ஒரு ஹீரோயின் என்ட்ரி இது மாதிரி இருந்ததே இல்லை. இதுதான் நான் வியந்த ஒரு ஹீரோயின் என்ட்ரினே சொல்லலாம். அப்படி அந்த ஹீரோயின் என்ட்ரியை தான் சிலப்பதிகாரம் சொல்லுது. வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சுடத்தாண்டன் அரும்பெறல் புதல்வனை ஆலியில் மடித்தோன் பெரும்பெயர் புகாரின் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கலன் மன்னா நின்னகர் புகுந்திங்கு கென்கா சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே அப்படின்ட்டு கண்ணகியை பற்றி சொல்கிற அந்த ஹீரோயின் என்ட்ரியை இளங்கோவடிகளான் இப்படி சொல்லுவார் பாருங்க. அது மாதிரி ஒரு ஹீரோயின் என்ட்ரியை நான் பார்த்ததே இல்லை. அதில் வர அந்த மாசாத்துவன் அப்படிங்கிற யாருன்னா கோவலனுடைய அப்பா. கோவலன் யாருன்னா கண்ணகியினுடைய கணவன். இவங்க கோவலனும் இந்த மாசாத்துவனும் எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னா Chola தேசத்துல இருக்கிற இந்த காவேரி பூம்பட்டினத்துல சேர்ந்தவங்க தான் இந்த கோவலனும் மாசாத்து வணிகன். இவங்க என்ன தொழில் செய்கிறாங்க அப்படின்னா வணிகம் செய்கிறாங்க. They are traders. அவங்க வந்து வணிகம் செய்கிறவங்க. வணிகம் அப்படின்னா பொருட்களை விற்று ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க தான் இவங்க. இவங்க வந்து மதுரைக்கு வந்த போதுதான் அந்த பாண்டியனால் கோவலன் கொல்லப்பட்டு கண்ணகி வந்து நீதி கேட்குற மாதிரி கதை இருக்கும். இதில் வந்து பாண்டியனுடைய அந்த பரல்கள் வந்து முத்து பரல்கள். ஆனால் கண்ணகி கையில் இருந்த பரல்கள் என்ன தெரியுமா? மாணிக்க பரல்கள். இளையத்தனு மாணிக்கம்ங்கிறது எங்க மாணிக்க பரல்கள். இவங்களுடைய ஊர் புகழ அதை சொல்லுது. இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க? காவேரி பூம்பட்டினம். அங்கே இருக்கிற ஒரு வாணிகன் கிட்ட மாணிக்க பரல்கள் இருந்திருக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல அவங்க உயர்வா சொல்றாங்க.
இது மூலியமாகவே அவங்க கிட்ட அந்த மாணிக்க பரல்கள் இருந்துச்சு. அங்கே சொல்றது மூலியமாகவே அவங்க வியாபாரத்தில் சிறந்திருந்தாங்க. அவங்க ஊரின் பின்புலம் என்னன்ட்டு இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்து மணிமேகலை என்கிற காப்பியம் இருக்கு இல்லையா, சிலப்பதிகாரத்தினுடைய பார்ட் 2வா இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த மணிமேகலையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆழிப்பேரலை ஒரு பெரிய பெரிய அலை வந்து ஒரு ஊரை விழுங்கிருச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை இப்போ வரைக்கும் நிறையா நம்ம மக்கள் நம்பலை. என்னடா பணமாயிரம் உயரத்துக்கு ஒரு பெரிய அலை வந்து ஒரு ஊரையே தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போயிருச்சா அப்படின்ட்டு நிறைய பேர் நம்பலை. அதுக்கு அடுத்து ரீசெண்டாக சுனாமிகள் அடுத்தடுத்து வரும்போது தான் அந்த காலத்தில் மக்கள் சொன்னது உண்மைன்ட்டு நம்ம மக்கள் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து மணிமேகலையில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து ஒரு படி மேலே பட்டினப்பாலை என்கிற நூல் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பட்டினப்பாலைங்கிற நூலில் காவேரி பூம்பட்டினத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது ஒரு திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு அழகான நகரம் அப்படின்ட்டு தான் அதில் படிக்கும்போது தெரிய வருது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஊர் வந்து அந்த ஊரில் மக்கள் வந்து செல்வ செழிப்போடு இருந்தாங்க. அந்த ஊர் வந்து வணிகத்தில் சிறந்ததாக இருந்தது. ரொம்பவும் ஒரு முன்னறிவு மிக்க ஒரு திட்டமிட்டு செய்கிற ஃபியூச்சரிஸ்டிக் ஒரு நகரமாக அந்த நகரம் இருந்தது அப்படின்ட்டு அந்த நூல்களில் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. அந்த நூல்களில் வந்து அவ்வளோ இது கட்டிடக்கலை எல்லாமே அவ்வளோ அம்சமாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்தெல்லாம் இந்த ஊருக்கு வந்து வணிகம் செஞ்சு பொருளை ஈட்டிக்கிட்டும் இறக்குமதி ஏற்றுமதி பண்ணிட்டு போனாங்க அப்படின்ட்டு அந்த ஊரை பற்றி இந்த நூல்கள் எல்லாமே சொல்லுது. இதே மாதிரி தான் இந்த ஆய்வு அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க. காவேரி ஆறுகளை வெட்டி வெட்டி ஊருக்குள்ள சிறிய ரக படகுகள் வரும் பார்த்தீங்களா, தெருக்கல்ல அந்த படகு வர மாதிரி பெரிய பெரிய கப்பல் எல்லாமே அங்கே போர்ட்டில் நின்றோம். சின்ன வியாபாரம், சின்ன சின்ன வணிகம் செய்கிற அந்த கப்பல்கள் வந்து தெருக்கே வரும். அப்படியே கப்பல் எல்லாமே தெருவில் போகிற அளவுக்கு ஒரு சிறிய கால்வாய் மாதிரிலாம் அமைச்சிருந்தாங்க அப்படின்ட்டுலாம் இதை படிக்கும்போது சில தகவல்கள் நமக்கு கிடைக்கிது. இவ்வளோ ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக எதை செஞ்சாலும் நம்ம ஆளுங்க யோசித்து செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி ஒரு ஊர் இருந்ததா? இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, நாமக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடின்ட்டு நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் அந்த காலத்திலே இப்படி ஒரு ஊர் இருந்திருக்கு பார்த்தீங்களா. நீர் வடிகால் வசதியோட ஒரு ஊர் இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம சில நகரங்களில் மழை பெஞ்சாலே நமக்கு வெள்ளம் வந்து அந்த நீரை அப்புறப்படுத்துறதே ஒரு கடினமான ஒரு வேலையாக இருக்குது. அப்படித்தானே? மழை வந்தாலே பயப்படக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் அந்த காலத்தில் பாருங்க, வடிகால் வசதியோடு இந்த மாதிரியான நகரத்தை நம்ம ஆட்கள் அந்த காலத்துல கட்டிட அமைப்புல கட்டி அமைச்சிருக்காங்க.
இது மாதிரி எப்பேற்பட்ட ஒரு திட்டங்களோடு அந்த காலத்தில் மக்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. இந்த வருடத்தினுடைய முதல் காணொலியே ஒரு நல்ல வசமான காணொலியாக அமைஞ்சிருக்கு. இது மாதிரியான தமிழ் சார்ந்த கருத்துக்களுக்கும் கவிதைகளுக்கும் திரைப்பட விமர்சனங்களுக்கும் நீங்கள் kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நன்றி, வணக்கம்.